வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். நாடாளுமன்ற பெரும்பான்மை ஜனாதிபதியின் வசமாகிவிட்டது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த் தெரிவித்துள்ளார். பரந்துபட்ட அரசியல் கூட்டணியின் சுயேட்சை வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் ஜனாதிபதி வசமாகிவிட்டது. பொதுஜன பெரமுனவினர் மஹிந்த ராஜபக்ஷவிடம் அரசியல் கற்றுக்கொள்ளாமல் இருப்பது கவலைக்குரியது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடாத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கோரி பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவை நான் சந்தித்தேன் என்று ராஜபக்ஷர்களின் உறவினர் என்று குறிப்பிட்டுக் கொள்ளும் நபர் தெரிவித்துள்ளமை முற்றிலும் பொய்யானது. மஹிந்த ராஜபக்ஷவின் ஆதரவாளர்கள் என்று குறிப்பிடும் தரப்பினர்கள் கடந்த காலங்களில் எங்கிருந்தார்கள் என்று தெரியவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நெருக்கடியான சூழ்நிலையின் போது நாட்டுக்காக சிறந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். 2022ஆம் ஆண்டு இடைக்கால ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவை தெரிவு செய்வதற்கு அவர் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கினார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை என்று பொதுஜன பெரமுன எடுத்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. பொதுஜன பெரமுனவின் நலன் விரும்பிகள் என்று குறிப்பிட்டுக் கொள்பவர்கள் மஹிந்த ராஜபக்ஷவிடமிருந்து அரசியல் கற்றுக்கொள்ளாமல் இருப்பது கவலைக்குரியது. பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு கண்டு நாட்டு மக்களை பாதுகாத்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவது கட்சியின் கொள்கைக்கு எதிரான தீர்மானம் அல்ல. கட்சிக்கு முன்னுரிமை வழங்குவதை விட நாட்டுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். பரந்துபட்ட அரசியல் கூட்டணியின் சுயேட்சை வேட்பாளராகவே ரணில் விக்ரமசிங்க போட்டியிடவுள்ளார். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் ஜனாதிபதி வசமாகிவிட்டது. 2022ஆம் ஆண்டின் சமூக கட்டமைப்பின் நிலவரத்துக்கும் தற்போதைய நிலவரத்துக்கும் இடையில் பெரும் மாற்றம் உள்ளது.
එදා හිටපු පිරිසට බැරි වුණා. ඒ කියන්නේ තෙල් පෝලිං තිබුණා දවස් 4-5 මිනිස්සු ගහගත්ත පෝලිං වල මිනිස්සු ඇදගෙන වැටුණා, මැරුණා. ගෑස් නැතුව හිටියා. දරමිටි ආවා සුපර් මාකට් එකට. ගමේ තිබිච්ච දරමිටිය සුපර් මාකට් එකට ආවා.
பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்வரும் புதன்கிழமை அறிவிக்கப்படவுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்வரும் புதன்கிழமை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொதுஜன பெரமுனவை சேர்ந்த உள்ளூராட்சி மன்ற முன்னாள் பிரதிநிதிகளின் கூட்டம் நேற்று இடம்பெற்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் எவ்வாறு பங்களிப்பு செய்வது என்பது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கையில் தற்போது நிலவும் அரசியல் சூழ்நிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக புதுடெல்லியில் உள்ள தகவல் அறிந்த வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இலங்கை கடற்படையினரின் படகு மோதியதில் இந்திய மீனவர் படகொன்று கடலில் மூழ்கியதில் ஒருவர் பலியான சம்பவம் பதிவாகியிருந்தது. இதனையடுத்து டெல்லியில் உள்ள இலங்கை பதில் உயர்ஸ்தானிகர் இந்திய வெளியுறவு அமைச்சால் அழைக்கப்பட்டு ராஜதந்திர ரீதியிலான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் பிரதமர் மோடியின் இலங்கை விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசபந்து தென்னக்கோன் மற்றும் கமல் குணரட்ன ஆகியோரை மன்றில் முன்னிலையாகுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேசபந்து தென்னக்கோன் மற்றும் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஜெனரல் கமல் குணரட்ன ஆகியோரை எதிர்வரும் 9ஆம் தேதி மன்றில் முன்னிலையாகுமாறு உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளரும் ஓய்வு பெற்ற மூத்த போலீஸ் அத்தியட்சருமான ஷியானி அபேசேகரவை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளதால் பாதுகாப்பை அதிகரிக்குமாறும் அது தொடர்பான உண்மைகளை விளக்குமாறுமே அவர்கள் இருவருக்கும் உயர்நீதிமன்றம் அழைப்பாணை பிறப்பித்துள்ளது. நாடு முழுவதும் ஜூலை மாதத்தில் 4506 பேருக்கு டெங்கு நோய் பரவியுள்ளது. நாடு முழுவதும் ஜூலை மாதத்தில் 506 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 32,745 உயர்ந்துள்ளது என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இவர்களில் அதிகளவானோர் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளனர். இதனிடையே ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 13 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் எதிர்பாராத பதற்றம் உருவாகும் பட்சத்தில் அதனை சமாளிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் எதிர்பாராத பதற்றமான சூழ்நிலை உருவாகும் பட்சத்தில் அதனை சமாளிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் விசேடமாக 3 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். கடந்த மாதத்தில் ஜப்பான், சிங்கப்பூர், ருமேனியா, போலந்து ஆகிய நாடுகளுக்கான விஜயங்கள் மிகவும் வெற்றிகரமாக அமைந்திருந்தன. அந்த பயணங்கள் நீண்ட கால பிரச்சினைகள் பலவற்றை தீர்க்க உதவியது. குறிப்பாக ஜப்பானால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பல திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 1.1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான 13 திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்க முடிந்தது. சிங்கப்பூருடன் முதலீடுகள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. புதிய தொழில் வாய்ப்புகளை அதிகரிப்பது குறித்து ரொமேனியாவுடன் கலந்துரையாடப்பட்டது. போலந்திற்கு இலங்கையில் தூதரகம் ஒன்று இல்லை என்பதால் அது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. அதுடன் மத்திய கிழக்கில் எதிர்பாராத பதற்றமான சூழ்நிலை உருவாக்கும் பட்சத்தில் அதனை சமாளிப்பதற்கான முன்கூட்டிய தயார் நிலையாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 3 விசேட குழுக்களை நியமித்துள்ளார். ஒரு குழு நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறித்தும், மற்றொரு குழு அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்வது உள்ளிட்ட பொருளாதார நிலை குறித்தும் செயற்படுகின்றது. 2 குழுக்களையும் கண்காணிக்க ஜனாதிபதி மற்றும் பிரதமர் தலைமையிலான உயர்மட்ட குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. 2022 இந்த நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டது. பல்வேறு காரணங்கள் அதற்கு பங்களித்தன. ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக எரிபொருள் விலை அதிகரித்தது. நிலக்கரி, கோதுமை மா போன்றவற்றின் விலைகளும் அதிகரித்தன. விலைவாசி உயர்வை தாங்க முடியாமல் நாடு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டது. கற்றுக்கொண்ட பாடங்களை கருத்தில் கொண்டு மீண்டும் அவ்வாறானதொரு நிலை ஏற்படாமல் தடுப்பதற்கான முன் ஆயத்தமாக ஜனாதிபதி இவ்வாறு குழுக்களை நியமிப்பது மிகவும் பொருத்தமானது என்பதை கூற வேண்டும். ஒரு நாடாக நாம் மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்து ஓரளவு ஸ்திரத்தன்மைக்கு வந்துள்ளோம். ஆனால் அது இன்னும் முழுமை பெறவில்லை.
ஒரு சிறிய அசைவு உங்களை மீண்டும் படுகொலியில் விழச் செய்யும். எதிர்க்கட்சிகள் நாட்டை வீழ்த்தி மீண்டும் நரகத்தில் தள்ள விரும்புகின்றார்களா அல்லது நரகத்தில் இருந்து பாதுகாத்து மீட்டெடுப்பதா என்பது குறித்து கவனம் செலுத்த வேண்டும். எனவே கட்சி அரசியலை புறந்தள்ளிவிட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்னெடுக்கப்படும் பொருளாதார வேலை திட்டத்துக்கு ஆதரவு வழங்குவது அனைவரதும் பொறுப்பாகும் என அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க மக்கள் ஐக்கிய முன்னணி தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான மக்கள் ஐக்கிய முன்னணி தீர்மானித்துள்ளது. மக்கள் ஐக்கிய முன்னணியின் மத்திய குழு நேற்று பிற்பகல் கூடிய வேளை இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக பிரதமர் தினேஷ் குணவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகம் இடம்பெறும் என அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நாடளாவிய ரீதியில் தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்தை மேற்கொள்ளும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் அமைச்சர் பதிவிட்டுள்ளார். அனைத்து பொருட்களின் கையிருப்பையும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பராமரிப்பதால் தடையற்ற எரிபொருள் விநியோகம் இடம்பெறும். வருடாந்த பராமரிப்பு மற்றும் சேவைக்கு உட்பட்ட சுத்திகரிப்பு நிலையம் இந்த மாத நடுப்பகுதியில் அதன் செயற்பாடுகளை மீண்டும் ஆரம்பிக்கும் என அமைச்சர் கஞ்சன விஜயசேகர குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர் உயிரிழப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர் உயிரிழப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் இந்திய மீனவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்த போதும் இதுவரை அவர்கள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை எனவும் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை மன்னாரில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
குறிப்பாக இந்திய மீனவர்கள் வருகை தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற விடயம்தான். அவர்களின் வருகை நிறுத்தப்பட வேண்டும். கடல் வளமானது எமது இறைமையானது பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுகின்ற பாதுகாப்பு தரப்பினர் அடிக்கடி கைது செய்யும் நடவடிக்கையை மேற்கொள்கின்றார்கள். எமது எல்லையை தாண்டி வந்ததனால் ஏற்பட்ட ஒரு பெரிய பிரச்சனை. கைதின் போது ஒருவர் அந்த காயம் ஏற்பட்டவர் இறந்திருக்கின்றார். இதை ஒரு தமிழக மீனவர்கள் ஏதோ ஒரு பெரிய விடயமாக எடுத்துக்கொண்டு அவர்கள் உயிரிழப்பை நாங்கள் மதிக்கின்றோம். அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது ஒரு உண்மையில் அது தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்கள். இருந்தாலும் இந்த எல்லை தாண்டி வரும் விடயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்த வருகின்ற விடயத்தை அந்த மீனவர்களும் காது கொடுத்து கேட்பதாக இல்லை, அந்த அரசாங்கமும் காது கொடுத்து கேட்பதாக இல்லை. இனியாவது அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எல்லை தாண்டி வரும்போது ஏற்படுகின்ற கைதுகள், இவ்வாறான தும்பியல் நிகழ்வுகளை எதிர்காலங்களில் நாங்கள் இருநாட்டு மீனவர்கள் சந்தித்து விடக்கூடாது என்பதை உண்மையில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. உண்மையில் அவர்கள் தான் இதில் தாங்கள் செய்த தவறை உணர்ந்து கொள்ள வேண்டுமே தவிர இலங்கை மீனவர்கள் மீதோ இலங்கை பாதுகாப்பு தரப்பின் மீதோ குற்றம் சுமத்துவதை விடுத்து அவர்கள் தங்களது நிலையில் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன்.
சஜித்தின் ஆட்சியில் ஊழல் இடம்பெறாது என சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டை வழிநடத்தி செல்லக்கூடிய பொருத்தமான குழு ஐக்கிய மக்கள் சக்தியில் இருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
මං හිතන්නේ මං ඔය ගණන් නම් දන්නේ නැහැ.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் ஊழல்வாதிகளே இணைந்துள்ளனர். அவர்களுக்கு மக்கள் பலம் கிடையாது. எரிபொருள் நிலையங்களை அமைத்துக் கொள்வதற்கும் மதுபான விற்பனை நிலையங்களுக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொள்வதற்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பாளர்கள் இருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாச ஊழல் புரியாதவர். அதேபோல நாட்டை வழிநடத்தி செல்லக்கூடிய பொருத்தமான குழு ஐக்கிய மக்கள் சக்தியிலேயே இருக்கின்றது. சஜித் பிரேமதாசவின் ஆட்சியில் நிச்சயமாக ஊழல் இடம்பெறாது என்பதை நான் திட்டவட்டமாக கூறுவேன்.
ඉතින් මං හිතන්නේ එතුමාට මේ රට බංකොලොත් කරපු ඔබතුමා කියන ඔක්කොම එකතු වුණත් මේ රට බංකොලොත් කරපු.
இலங்கை வங்கியின் 85வது ஆண்டு விழா நேற்று இடம்பெற்றது. இலங்கை வங்கியின் 85வது ஆண்டு விழா நேற்று அதன் பொது முகாமையாளர் ரசல் பொன்சேனா தலைமையில் இடம்பெற்றது. இலங்கை வங்கி பொருளாதார நெருக்கடி காலத்திலும் கூட மகத்தான பங்களிப்பை வழங்கியுள்ளது. கடந்து வந்த பாதையில் இலங்கை வங்கியானது டிஜிட்டல் முறைமையையும் வாடிக்கையாளர்கள் மத்தியில் கொண்டு சேர்த்துள்ளது. மேலும் புக்கர் விருது உள்ளிட்ட பல விருதுகளையும் கடந்து வந்த பாதையில் இலங்கை வங்கி தனதாக்கிக் கொண்டுள்ளது. மேலும் புலம்பெயர் தேசங்களில் உள்ளவர்கள் தமது பணத்தை பாதுகாப்பாக அனுப்பி வைப்பதற்காக பிட்ட பிட்ட ரட்ட தாகி என்ற நிகழ்ச்சி திட்டத்தையும் இலங்கை வங்கி வெற்றிகரமாக நடாத்தியுள்ளது. அதேபோன்று குறித்த நிகழ்ச்சி திட்டத்தின் இறுதியில் வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டவருக்கு 30 லட்சம் ரூபாய் பெறுமதியுள்ள தளபாடங்களுடன் கூடிய ஆரம்ப வீடொன்றையும் இலங்கை வங்கி பரிசாக வழங்கியுள்ளது. அதேபோன்று இலங்கை வங்கி ஸ்மார்ட் சுயாதீன தொழில் வாழ்மையினான் சேமிப்பு திட்டம், பயண மருத்துவ சிறப்புரிமை அட்டை திட்டம், இலங்கை வங்கியின் நினைவு பரிசு வவுச்சர் திட்டம் மற்றும் டிஜிட்டல் பிகாசோ ஓவிய போட்டி திட்டம் என்பவற்றையும் 85வது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு இலங்கை வங்கி நடாத்துவதற்கு திட்டமிட்டுள்ளது.
போலீஸ் நிர்வாக நடவடிக்கைகளுக்கான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக லலித் பத்திநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் நிர்வாக நடவடிக்கைகளுக்கான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக மத்திய மாகாணங்களுக்கான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்நாயக்க தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். நிர்வாக நடவடிக்கைகளுக்கான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக பதவி வகித்த நிலந்த ஜெயவர்தன கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டதை அடுத்து அந்த பதவி வெற்றிடமாக காணப்பட்டது. அதற்கமைய குறித்த வெற்றிடத்துக்கு சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் லலித் பத்நாயக்க நியமிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் மத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபராகவும் நிர்வாக நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்குமான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபராகவும் செயற்படுவார் என தேசிய போலீஸ் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேற்று கூடிய தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அமர்வின் போது இந்த விடயம் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரை லலித் பத்நாயக்க இந்த பதவியில் நீடிப்பார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபராக செயற்பட்ட தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக பணிகளை தொடர உயர் நீதிமன்றம் கடந்த 24ஆம் தேதி இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அருகம்பே சர்வதேச அரை மரதன் ஓட்டம் எதிர்வரும் 18ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அருகம்பே அபிவிருத்தி புறம் ஏற்பாடு செய்துள்ள அருகம்பே சர்வதேச அரை மரதன் ஓட்டம் எதிர்வரும் 18ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். மரதனோட்ட நிகழ்வு தொடர்பில் அறிவிக்கும் ஊடக சந்திப்பு நேற்று நடைபெற்றது.
அருகம்பை அபிவிருத்தி ஒன்றியம் இந்த பிராந்தியத்தின் அபிவிருத்திக்காக 2015ஆம் ஆண்டிலிருந்து தன்னாலான முடிந்த வேலைத்திட்டங்களை செயற்படுத்தி வருகின்றது. அதன் அடிப்படையில் அதன் பிரதான செயற்திட்டமாகிய அருகம்பை அரைமரத நிகழ்வு ஆறாவது முறையாக இவ்வருடமும் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்பொழுது அதற்கான விண்ணப்பங்கள் வீர வீராங்கனைகள் தமக்கான விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றியம் 2015ஆம் ஆண்டு தனது செயற்பாடுகளை ஆரம்பித்து அதற்கு நிதியுதவியை திரட்டும் முகமாக அருகம்பை அரைமரத நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையில் 2016ஆம் ஆண்டு அதன் முதலாவது அரைமரத நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டது. அந்நிகழ்வில் ஒவ்வொரு நிகழ்வின் பொழுதும் இலங்கையின் முன்னணி கிரிக்கெட் வீரர்கள் தம்மிக பிரசாத் மற்றும் சனத் ஜெயசூரிய போன்றவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் எங்களுடன் இணைந்து இந்த அருகம்பை அபிவிருத்தி ஒன்றியத்தின் அருகம்பை அரைமரத நிகழ்வை வளர்ச்சி அடைவதில் பெரும் பங்குதாரர்களாக இருந்தார்கள். அந்த வகையில் நாங்கள் கடந்த காலங்களை விட இந்த வருடம் ஒரு வேகமான முன்னேற்றம் எங்களுடைய அரைமரத நிகழ்வின் பதிவில் காணப்படுகின்றது. எதிர்வரும் காலங்களில் 2026ஆம் ஆண்டு அளவில் நாங்கள் 500 என்ற இலக்கை அடைவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்நிகழ்வு அறுகம்பே அரைமரதன் இலங்கையும் பல்வேறு நாடுகளிலும் மிகவும் முக்கியமான ஒரு விரும்பத்தக்க ஒரு அரைமரதன் நிகழ்வாக பதிவு செய்யப்பட்டுள்ளதை நான் இங்கு சந்தோஷத்துடன் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.